Welcome to Tailor King channel. போன வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க, thanks for support. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதே three dot blouse measurement எடுத்து தான் பண்ண போகிறோம். ஆனால் கிராஸ் கட் இல்லை, ஸ்ட்ரெயிட் கட்டில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிறையா டவுட்ஸ், நிறைய கட்டிங்கெல்லாம் கேட்டிருந்தீங்க. நான் ஒவ்வொரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன், கொஞ்சம் டைம் ஆகும், வெயிட் பண்ணுங்கள். போன டைம் நம்ம கட் பண்ண blouse பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் நம்ம ஸ்டிச் பண்ண blouse. இந்த தடவை நம்ம கட் பண்ண போகிற blouse பார்த்தீங்கன்னா வேறு கடையில் ஸ்டிச் பண்ண blouse நம்மளுக்கு அளவாக வந்திருக்குது. அதிலிருந்து மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம ஸ்டைலில் கட் பண்ணால் எப்படி இருக்குன்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு வந்த blouse. இதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டிங்களா? இப்போ இதிலிருந்து அளவெடுத்து தான் நம்ம தைச்சோம். நம்ம ப்ளவுஸோட ஃபினிஷிங்கும் பாருங்கள். இது நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ண அந்த blouse ப்ளவுஸோட அவுட்ஃபிட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கப்போட ஃபினிஷிங் பாருங்கள்.
இந்த வீடியோலையும் அளவு blouse வச்சு தான் நம்ம அளவு எடுத்து கட் பண்ண போகிறோம். போன டைம் போட்ட வீடியோவில் நான் ஸ்டிச் பண்ண blouse தான் எனக்கு அளவு ப்ளவுஸாக வந்துச்சு. இந்த தடவை வந்து வேறு ஒரு ஷாப்பில் ஸ்டிச் பண்ண blouse இது அளவு ப்ளவுஸாக வந்திருக்கு. இதிலிருந்து நம்ம அளவு எடுத்து நம்மளோட கான்செப்டில் கட் பண்ணி தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதோட அவுட்ஃபிட் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. பார்த்துட்டிங்களா? ஃப்ரண்ட்டும் பார்த்துக்கோங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம கட் பண்ணும்போது நம்ம கட்டிங்கோட ஸ்டைல் அப்படியே மாறும். டாட்லாம் பாருங்கள் தள்ளி இருக்குது, ரொம்ப தள்ளி இருக்குது. சைடில் வேறு ஒரு டாட் போட்டிருக்காங்க. சின்ன பாடிக்கே சைடில் ஒரு டாட் போட்டிருக்காங்க. நெக்கெல்லாம் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரொம்ப மேலேயே கிராஸ் எடுத்துட்டாங்க. ஓகே, அதுவும் இல்லாமல் இது வந்து நேர் கட்டிங் தான் போட்டிருக்காங்க, கிராஸ் கிடையாது, ஸ்ட்ரைட்டு தான் போட்டிருக்காங்க. நிறையா பேர் ஸ்ட்ரைட் கட்டிங் போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க, அதுக்காகவே இந்த blouse வச்சு நான் இப்போ கட்டிங் போடுறேன். வாங்க மெஷர்மெண்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட ஹைட் எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டு எவ்வளோ இருக்குது? பன்னெண்டரை இருக்குது. இந்தாங்க பன்னெண்டரை நோட் பண்ணியாச்சா? அந்த பன்னெண்டரை எடுத்து சென்டரில் வச்சோம்னா பேக் லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். எயிட் ஆஃப் இருக்குது, எட்டரை மார்க் பண்ணிக்கோங்க. எட்டரை எழுதியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆமோட அளவு
ஆம் இப்படி நேர் பண்ணி ஷோல்டர்லேருந்து அந்த ஆமோட ஸ்டிச்சிங் அளவில் அப்படியே டேப் வச்சுட்டே வந்தீங்கன்னா எட்டே முக்கால் இருக்குது. எட்டே முக்கால் எட்டே முக்கால் எழுதியாச்சு. அதுக்கடுத்து பாடி அளவு. பாடி அளவு வந்து எப்போவுமே இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கணும் நெக்கை. பாடி வந்து எந்த அளவுக்கு விரியாத மாதிரி இப்படி நேராக போட்டு இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டில் வச்சுக்கோங்க. பதினாறு இருக்குது. அதை அப்படியே திருப்பி ஃப்ரண்ட் சைடில் வந்து கரெக்டாக அந்த சுருக்கத்தை மட்டும் நீட் பண்ணி விட்டு பதினாறுலேருந்து இருபத்தி நாலு இருக்குது. இந்த பக்கம் அதே மாதிரியே அந்த சுருக்கத்தை மட்டும் நீட் பண்ணி விட்டு இந்த ஃபோல்டிங் மட்டும் நீட் பண்ணால் போதும், இழுக்கக்கூடாது. இருபத்தி நாலுலேருந்து முப்பத்தி ரெண்டு வருது. இதிலிருந்து நான் அரை இன்ச்சு சேர்த்து வைக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ முப்பத்தி ரெண்டரை முப்பத்தி ரெண்டரை. ஓகே, அளவு ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுக்கும்போது எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் கஸ்டமர் போடும்போது லூஸ் வந்துச்சுன்னா கூட டக் பண்ணிக்கலாம், டைட்டாக போச்சுன்னா வேஸ்ட்டு தான் அது. அதே மாதிரி இடுப்பளவு பட்டியிலிருந்து இடுப்பெல்லாம் பிரித்து விட்ருக்குறாங்க. இதில் இருபத்தி எட்டரை வருது. இருபத்தி எட்டரை இடுப்பளவில் எழுதிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா சென்டர்லேருந்து வச்சா ஆறரை வருது. ஆறரை வந்து அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஆறரை நோட் பண்ணியாச்சு. டாட் பாயிண்ட்டு ஷோல்டர்லேருந்து டாட் பாயிண்ட்டு எட்டு தான் இருக்குது. எட்டு வந்து ரொம்ப கம்மி, மேலே இருக்கும் எட்டு. ஒரு எட்டரை ஒம்பது வைக்கலாம் நம்ம வைக்கும்போது. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே கால் இன்ச்சு தான் பிடிச்சிருக்கிறாங்க. ஒன்றே கால் தான் வருது. அதே தான் நம்ம வைக்க போகிறோம். அவ்வளோதான், மெஷர்மெண்ட் எடுக்கிறது அவ்வளோதான். நோட் பண்ணியாச்சு. இதிலிருந்து நம்ம ஃபார்முலாவில் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்பவும் போல் ரெண்டு லைன் போட்டுக்கோங்க. ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டு ஹைட்டு வந்து பன்னெண்டரை பன்னெண்டரை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு மேலே வந்து ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட்டிங்க்கு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். அதையும் விட்டு மார்க் பண்ணியாச்சு. இப்போ பாடி அளவு வந்து முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு அப்படிங்கிறதுனால நெக்கு டீப் பார்த்திங்கன்னா எட்டரை இன்ச் இருக்குது. பாடி அளவு கம்மி, டீப் வந்து ஜாஸ்தி இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு வச்சா போதும். இது வந்து கட்டிங்க்கு. இதிலிருந்து ரெடி வந்து ரெண்டே முக்கால் வரும். கால் ஷோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சு தான் இருந்துச்சு. அந்த ரெண்டு இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச்சுக்கு கட்டிங் அளவுக்கு ஒரு மார்க் பண்ணிடுங்க. கட்டிங்க்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து பேக் நெக்கோட இறக்கம் மார்க் பண்ணிடலாம். எட்டரை இன்ச்சு மேலே பிசுர்லேருந்து எட்டரை இன்ச்சு பிசுர்லேயே மார்க் பண்ணணும். பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ரெண்டரைனா கீழே மூணு, ஆஃப் இன்ச்சு விட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும்.
இது வந்து டீப்பாக போடுறவங்களுக்கு, டீப் கம்மியாக போடுறவங்களுக்கு இங்கே மூணு இன்ச்சு வைக்க வேண்டியதில்லை. மேலே ரெண்டரைனா கீழே ரெண்டரையே வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டே முக்கால் வச்சுக்கோங்க. இந்த லைன் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்து ஆமுக்கு வந்து ஒரு லைன் போட்டுருங்க. லைன் போட்டு இதிலிருந்து ஒரு ஆறு இன்ச், இதெல்லாம் அப்ராக்சிமெண்ட் மார்க் தான். எந்த ஆமுக்கு எவ்வளோ வைக்கணுங்கிறது இல்லை. ஒரு ஆறு ஆறரைங்கிறது அப்ராக்சிமெண்ட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆம் ரவுண்டை பொறுத்து தான் நம்ம மெஷர்மெண்ட் வைக்கணும். இது பாடி அளவு போடுறதுக்காக நம்ம சும்மா அப்ராக்சிமெண்ட்டாக போடுற மார்க் தான். லைன் போட்டு பாடி அளவு எவ்வளோ, முப்பத்தி ரெண்டரை. முப்பத்தி ரெண்டரை நாலாக பிரித்தா எட்டு ஒன்று, எட்டு ஒன்று வச்சாச்சு. ஒரு மார்க் போட்டுருங்க. போட்டு இடுப்பளவு எவ்வளோ, இருபத்தி எட்டரை. இருபத்தி எட்டரை நாலாக பிரித்தா ஏழு ஒன்று, ஏழு ஒன்று ஒரு மார்க்கு, டாட்ஸுக்கு ஒரு இன்ச்சில் ஒரு மார்க்கு போட்டு எட்டு இன்ச் வருதா, இதை சென்டர் பண்ணி டாட்டுக்கு பிரித்து போட்டுடணும். இது நான் எல்லா வீடியோலையும் சொல்லித்தர்றது தான். பேக் டாட்டுக்கு ஒரு லைன் போட்டு சைடு பாடி வந்து ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு ஆமுக்கு வந்து ஒரு ரவுண்ட் போட்டுருங்க. இப்படி ரவுண்டு போட்டுட்டு ரெடி அளவில் வச்சு தான் ஆம் செக் பண்ணணும். ரெடி அளவு தெரியுதா உங்களுக்கு? இந்த ரெடி அளவில் வச்சு தான் இந்த ரவுண்டில் அப்படியே செக் பண்ணணும். ஆம் பார்த்திங்கன்னா எட்டே முக்கால் வருதா, இதை அப்படியே இந்த இடத்துல அப்படியே ரவுண்ட் பண்ணுங்க. எவ்வளோ வருது, எட்டே கால் வருது, கம்மியாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணுன்னா இதிலிருந்து கொஞ்சம் கீழே இறக்கி ஒரு ரவுண்டு மார்க் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு ஆம் தேவை இருக்குதோ அந்த அளவுக்கு இறக்கி மார்க் பண்ணிக்கணும். இப்போ செக் பண்ணால் எட்டே முக்கால் வருதா, எட்டே முக்கால் வருது பாருங்கள். கரெக்டாக வருதா? இப்போ இப்போ இதுதான் ஆம் கரெக்டு. நம்ம இங்கே லைன் போட்டோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஆமை வந்து மேலே தான் சரி பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. எவ்வளோ வருதோ நீங்கள் அந்தளவுக்கு கீழே இறக்கிக்கலாம். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம். இதுதான் ஆமோட கரெக்டான மெஷர்மெண்ட்டு. ஓகே, அவ்வளோதான். பேக் மார்க் மார்க் அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். கட்டிங் மார்க் வந்து இங்கே இருக்குது. இதில் தான் லைன் போடணும். ஸ்ட்ரைட் கட்னா இதை அப்படியே திருப்பி இந்த பக்கம் போட்டுக்கோங்க. அப்படியே திருப்பி இந்த பக்கம் போட்டு இது எவ்வளோ வருதுன்னு சும்மா பார்த்துக்கோங்க. ஒம்பதே முக்கால் வருது. ஒரு பதினோரு இன்ச்சுக்கு இதிலிருந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. பட்டிக்கு நம்ம இந்த இடத்துலேயே கட் பண்ணிக்கலாம். அதனால் சும்மா ஒரு பதினோரு இன்ச்சுக்கு மார்க் போட்டு அதுக்கு கீழே வந்து இதை போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுக்கணும். சென்டர் லைனு சென்டர் லைன் போட்டு கீழே வந்து ஹைட் வந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டு பிடிக்கிற அளவு டாட்டுக்கு அரை இன்ச்சு. இந்த ரெண்டு மார்க் வந்து மறந்துடக்கூடாது, அதை அப்படியே போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை இன்ச்சு இருந்துச்சா, ஆறரையில் ஒரு மார்க், ஆறரையில் ஒரு மார்க் போட்டாச்சு. இப்போ வந்து பேக் தட்டை வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கு போட்டு பாயிண்ட் நான் சொன்ன அந்த ப்ளவுஸில் ரொம்ப மேலே இருக்குது அப்படின்னு, அதனால் ஒரு ஒம்பது இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா எட்டுங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப மேலே, எட்டு இன்ச்சுங்கிறதுல ரொம்ப சின்ன பிள்ளைகளுக்கு தான் வரும். எட்டு இன்ச்சு பாயிண்ட்லாம் வைக்கக்கூடாது. ஒரு ஒம்பது ஒம்போதரை அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஷார்ட்டாக இருந்தாலுமே மேக்ஸிமம் மேரேஜ் ஆகாத லேடிஸாக இருந்தாங்கன்னா ஒரு எட்டரை வரும், எட்டரை எட்டு வரும். மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா பாடி இருக்குது அப்படின்னா கம்பல்சரி ஒம்பது ஒம்போதரை வரும். இது வந்து நம்ம ஆளை பொறுத்து தான் டாட்டை வந்து கீழே இறக்கிக்கணும். இப்போ நான் வந்து ஒம்பது இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பாடிங்கிறதுனால மூணே கால் தான் நான் ரெடி வைக்கிறேன். மூணே கால், மூன்றரை வச்சுருக்கேன். பிசுரோட கால் இன்ச்சு பிடிச்சிட்டோம்னா நமக்கு மூணே கால் தான் வரும். இது நான் உங்களுக்கு பிரிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் ஆல்ரெடி. அதே தான் கிராஸுக்கும் ஸ்ட்ரெயிட்டுக்கும் நீங்கள் டாட் பாயிண்டில் நீங்கள் போடுறதுல எதுவும் டிஃப்ரெண்ட் பண்ணக்கூடாது. இந்த பாயிண்ட் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் சேர்த்திக்கணும். கப்போட டாட் மட்டும்தான் கொஞ்சம் சேர்த்திக்கணும். ஏன்னா கிராஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகும், ஸ்ட்ரெயிட் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகாது. அதனால் கப்போட அகலம் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டிங்கன்னா போதும். இப்போ ஒம்பது மார்க் பண்ணியாச்சு. இதிலிருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு இதிலிருந்து ரெண்டே முக்கால் ஒரு மார்க்கு, மூணே காலில் ஒரு மார்க்கு. ரெண்டே முக்கால் ரெடி, மூணே கால் வந்து கட்டிங் அளவு. இப்போ இதிலிருந்து நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். அவங்க ஒன்றே கால் தான் வச்சுருந்தாங்க, நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சிட்டோம். ஒன்றரை மூணு, டோட்டலாக வந்து மூணு இன்ச்சு வந்துடும் இங்கே. ஓகேவா? இப்போ இந்த இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணிட்டு பட்டிக்கு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுக்கோங்க. அதில் ஒன்றே கால் தான் இருந்துச்சு, நம்ம ஏன் ஒன்றரை வச்சோன்னு நீங்கள் கேட்கலாம். அவங்க வந்து நாலு டாட்டு போட்டிருக்காங்க. அவங்க டாட் போட்டது என்ன ரீசனுக்குன்னு எனக்கு தெரியாது. ஒருவேளை கப்பு பெருசாக இருந்து போட்டிருக்காங்களா, இல்லை சைடு எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால போட்டிருக்காங்களா நமக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம கான்செப்டில் எப்படி கட் பண்ணுவோமோ அதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கப்பு வந்து நான் கொஞ்சம் லூஸ் விட்டுருக்கேன். சப்போஸ் அவங்க வியர் பண்ணும்போது கொஞ்சம் லூஸ் இருந்ததுன்னா நம்ம சைடில் டக் பண்ணோம்னா சரியாக போயிடும். இப்போ இதிலிருந்து முக்கால் இன்ச்சு மேலே வச்சு சென்டர் டாட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த டாட்டுக்கும் ஆமோட சென்டர் ரவுண்டுக்கும் ஸ்கேல் அப்படி நேராக வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. போட்டு ஒன்றரை டு ரெண்டு இன்ச்சு தான் இது இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த கேப்பு அவ்வளோதான் வரும். ரெண்டு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும், ரெண்டு இன்ச்சுக்கு வெளியே போக வேண்டாம். போகலாம், தப்பு இல்லை. பெரிய பாடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு ஷார்ப்பாக வராது. அவ்வளோதான். இந்த லைனும் இதோட கிராஸ் அப்படியே போட்டுருங்க. போட்டு இந்த கிராஸும் இந்த கிராஸும் செட் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க. இந்த கிராஸும் இந்த கிராஸும் செட் ஆகுமான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கிராஸ் லைட்டாக கீழே மேலே இருந்துச்சு அப்படின்னா சென்டர் டாட் வந்து நவுந்து போயிடும். இந்த வி இந்த வி கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் சென்டர் டாட் நம்ம மார்க் பண்ண இடத்துலேயே கரெக்டாக வரும். அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க கட் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி. நிறையா பேர் இந்த பட்டி அளவு எப்படி எடுக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. இங்கேருந்து நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கிறோமா, இந்த ரெண்டு இன்ச்சு மேலே தான் வந்து பட்டியோட அளவை வந்து நான் எடுப்பேன். எட்டு ஒன்று எட்டு ஒன்று வருது பட்டி, தெரியுதா உங்களுக்கு? இதிலிருந்து ரெண்டு இன்ச்சு மேலே வச்சு எட்டு ஒன்று வருது. இப்போ இதிலிருந்து நான் ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணுவேன் ஃப்ரண்ட்டுக்கு. இங்கே எவ்வளோ வருது? ரெண்டே கால் ஒன்று வருது. எட்டு ஒன்றில் ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணால் ஏழு ஒன்று, ஏழு ஒன்று இங்கே வச்சிட்டேன். ரெண்டே கால் ஒன்று இங்கே மார்க் பண்ணிட்டேன். சைடு இப்போ வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ டோட்டல் அளவு நமக்கு எவ்வளோ தேவை? ஏழு ஒன்று, நாலே முக்கால் இருக்கா? அந்த நாலே முக்காலை நீங்கள் டாட் பிடிக்கிற இடத்துல வச்சிங்கன்னா இங்கே ஏழு ஒன்று வந்துருச்சு. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நமக்கு வந்து பேக்கிலிருந்து இங்கே ஒரு இன்ச்சு மைனஸ் ஆயிடுச்சு. இந்த ஒரு இன்ச்சு நான் ஏன் மைனஸ் பண்ணுறேன் அப்படின்னா, பேக்கில் வந்து நம்ம இந்த டாட் பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன் இன்ச்சு உங்களுக்கு மைனஸ் ஆயிரும். ஏன்னா ரெண்டு பக்கமும் half inch half inch dot பிடிச்சிங்க அப்படின்னா ஒன் இன்ச்சு மைனஸ் ஆயிரும். அப்போ பேக் என்னாகும்? கம்மியாயிரும். இப்போ நீங்கள் வந்து இது கம்மியாயிருச்சு. இதை வந்து நீங்கள் ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணாமல் வச்சிங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டு பெருசாயிரும். அப்போ வந்து உங்களுக்கு ப்ராப்பராக சைடே செட் ஆகாது. அதனால தான் வந்து இங்கிருந்து மைனஸ் இங்கே இருக்கிற அளவை எடுத்து நான் இங்கே மைனஸ் பண்ணுறேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த சைடு வந்து அப்படியே ஜாயின் பண்ணிடுங்க. ஒரு ஸ்கேல் அளவு எக்ஸ்ட்ரா துணிக்கு மார்க் பண்ணிடுங்க. இந்த ரவுண்டையும் போட்டுருங்க, இதையும் லைன் ஜாயின் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இந்த கிராஸ் பண்ணணும்னு சொன்னேன்ல, இந்த கிராஸ் வந்து நீங்கள் கிராஸ் பீஸாக இருந்தாலும் சரி ஸ்ட்ரெயிட் பீஸாக இருந்தாலும் சரி இந்த கிராஸ் நீங்கள் போட்டு தான் ஆகணும். ஏன்னா இது போடல அப்படின்னா ஃப்ரண்ட்டில் வந்து லூஸ் விழுந்துடும், அப்புறம் நெக் வந்து லூஸாக தான் இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இது வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் பீஸுங்கிறதுனால நான் நெக்கு வந்து கட் பண்ண மாட்டேன், சும்மா இப்படி ரஃப்பாக கட் பண்ணிடுவேன், அவ்வளோதான். இதுக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து ஹாஃப் இன்ச்சு இப்படி குடஞ்சி தான் வெட்டணும். இல்லைன்னா சுருக்கம் வந்து கம்பல்சரி வரும்.
இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த மார்க்கை வந்து நம்ம செக் பண்ணிடலாம். இதை அப்படியே நான் சென்டர் பிடிக்கணும் பாருங்கள். சென்டர் பிடிக்கும்போது சென்டர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதை வந்து லைட்டாக கரப்ஷன் பண்ணிடுங்க. கரப்ஷன் பண்ணிட்டு இந்த இடத்துல அர்க்காத்து போட்டோம் அப்படின்னா இப்போ சென்டர் வந்து நம்ம மார்க் பண்ண இடத்துலையே தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல ஒரு ஊசி குத்து போட்டோம் அப்படின்னா சென்டர் வந்து எந்த இடத்துலையும் மாறாது. இது எச்சு கம்மி இருந்துச்சு அப்படின்னா சென்டர் ஒன்று அந்த பக்கம் போயிடும், இது கம்மியாக இருந்து இந்த பக்கம் வந்துடும். அப்போ டாட் பாயிண்டில் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகாது. இதில் மூணுலேயும் ஊசி குத்தி போட்டோம்னா ஆப்போசிட்டில் வந்து கரெக்டாக பிடிச்சிக்கலாம். இது அர்க்காத் போட்டுடலாம். இப்போ ஃப்ரண்ட் ரெடி. அடுத்து பட்டி. பட்டிக்கு வந்து நம்ம எப்பவும் போல இப்படி மார்க் பண்ணணும். சைடு வந்து செட் பண்ணிக்கோங்க. சைடை செட் பண்ணிவிட்டு ஆஃப் இன்ச் தூக்கி விட்டு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு மார்க் இது மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட்லேயும் வந்து நெக்கை வந்து இப்படி சரி பண்ணிக்கோங்க. நெக்கை இப்படி சரி பண்ணி வச்சிங்கனாலே இந்த சென்டர் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இதிலிருந்து முக்கால் இன்ச்சு மடிச்சிடணும். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டு டாட் போடுறதுனால முக்கால் இன்ச்சு மடித்து ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஆஃப் இன்ச்சில் ஒரு மார்க். இதுதான் வந்து நம்ம கட்டிங் மார்க்கு. இப்போ இந்த அளவுக்கு தான் வந்து நம்ம பட்டி ரெடி பண்ணணும். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு பட்டி எடுத்துடலாம். இந்த பிட்டை அப்படியே எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு வந்து பட்டி எவ்வளோ அகலம் தேவையோ அந்த அகலத்துக்கு கீழே வந்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. மார்க் போட்டு சைடில் வந்து லைட்டாக கிராஸாக வச்சு இந்த ஸ்கேல் அளவுக்கு ஒரு மார்க் போட்டுருங்க. போட்டுட்டு பட்டிக்கு எவ்வளோ சொன்னால் அந்த ரெண்டு இன்ச்சு சொன்னல அந்த இடத்துலேயே அளவு எடுத்துக்கோங்க. எட்டு ஒன்று இருக்குது. ஃப்ரண்ட்டு வந்து ஒரு இன்ச்சு மைனஸ் பண்ணோம், பட்டி வந்து முக்கால் இன்ச்சு தான் மைனஸ் பண்ணோம். முக்கால் இன்ச்சு மைனஸ் பண்ணோம்னா எட்டு ஒன்றில் ஏழு ஒன்று ஏழே கால் ஒன்று வரும். ரெடி ரெடி வந்து ஏழே கால் ஒன்று. அதை அப்படி இங்கே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ரெடிக்கு ஒரு லைனு, கட்டிங்க்கு ஒரு லைனு போட்டு இந்த அளவு எடுத்தோம்ல சைடு பட்டிக்கு மூணே கால் வருது, மூணே கால் ஒன்று வருது. ஃப்ரண்ட்டில் வந்து அதே மூணே கால் ஒன்று தான் வருது. அந்த மார்க்கை அப்படி இங்கே வச்சுருங்க. மூணே கால் ஒன்று, ஃப்ரண்ட்டும் மூணே கால் ஒன்று. இது வந்து இந்த கிராஸ் வந்து இந்த கிராஸ் எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் எடுக்கணும். இது எவ்வளோ வருது, ரெண்டே முக்கால் வருது. அந்த ரெண்டே முக்காலுக்கு இப்படி கிராஸ் பண்ணி இப்படி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதை வச்சு இப்படியே ரவுண்டு வரைஞ்சிங்கன்னா அவ்வளோதான். இந்த ரவுண்டுக்கு வந்து இந்த ரவுண்டு செட் ஆகிக்கும். இப்போ பட்டி வந்து வெட்டிடலாம்.
பட்டி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட்டு வந்து டாட் பிடிச்சிட்டு வச்சிங்க அப்படின்னா பட்டியை தூக்கி மேலே வச்சு பாருங்கள். இப்போ எப்பவும் போல் அந்த கால் இன்ச்சு மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வரும். இந்த கால் இன்ச்சு மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வரும். இது ஏன் வந்து பட்டியில் முக்கால் இன்ச்சு மேலே ஒரு இன்ச்சு கம்மி பண்ணுறீங்கன்னு என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா, இது தைக்கும்போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். கரெக்டாக வெட்டினீங்க அப்படின்னா நீங்கள் தைக்கும்போது ஃப்ரண்ட் எக்ஸ்ட்ரா வந்துடும், பட்டி கம்மியாயிரும். இந்த கால் இன்ச்சு டிஃப்ரெண்ட்டில் வெட்டினீங்க அப்படின்னா தைக்கும்போது உங்களுக்கு இழுத்துருச்சு அப்படின்னா பாருங்கள், கரெக்டாக வந்துருச்சா? கரெக்டாக வந்துடும். அதனால் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக ஒரு கட்டிங் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி கரப்ஷன்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா விட்டுட்டு மறுபடியும் மார்க் அளவு வச்சு மறுபடியும் கட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது கன்ஃபியூஸ் தான் ஆகும். ஓகே, ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி முடிஞ்சுது. அடுத்து ஸ்லீவு. ஸ்லீவுக்கு வந்து பீஸ் இப்படி நாலாக மடித்து போட்டுருங்க. மடித்து போட்டு கீழே வந்து எப்பவும் போல் ஒரு ஆஃப் இன்ச் லைன் போட்டுருங்க. ஆஃப் இன்ச் லைன் போட்டு ஸ்லீவ் மெஷர்மெண்ட் வந்து ஹைட்டும் ஒம்போதரை ஒம்போதே முக்கால் இருக்குது, ஒம்போதரை வச்சுக்கலாம். கை சுற்றளவு பார்த்திங்கன்னா பத்து இருக்குது. ஒம்போதரைக்கு பத்து, இதுதான் ஹைட்டும் சுற்றளவும். அவ்வளோதான். ஹைட்டு சுற்றளவு எடுத்துகிட்டு இப்போ ஒம்போதரைக்கு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஒம்போதரை ஆஃப் இன்ச் கட்டிங், மொத்தம் பத்து இன்ச்சு வரும். பத்து இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஆம் வந்து எட்டே முக்கால், பதினேழரை வந்துச்சா, அதனால் இதிலிருந்து மூணே முக்கால் வச்சுக்கோங்க. ஆம் பிரிக்கிறது உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருப்பேன், அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. இதிலிருந்து மூணே முக்கால், இப்போ எட்டரை எட்டரை ப எட்டே முக்கால்னால் பதினேழரை வரும். பதினேழரைனா நீங்கள் கட்டிங்கிலிருந்து மூணே முக்கால் இறக்கி வச்சுக்கோங்க. இறக்கி வச்சுட்டு எட்டே முக்கால் ரெடி இங்கே வச்சுக்கோங்க. எட்டே முக்கால் வச்சுட்டு இதிலிருந்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ண சொல்லியிருக்கேன். ஒன்றரை இன்ச்சு மைனஸ் ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டோம்னா இந்த ரவுண்டு போடும்போது கரெக்டாக வந்துடும். இதுவுமே அப்ராக்சிமேட் மார்க்கு தான், கரெக்டான மார்க் கிடையாது. நீங்கள் இந்த ரவுண்டு போட்டுட்டு பேக் பீஸை எடுத்து செக் பண்ணணும். ஒரு டைம் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் கன்ஃபார்மே பண்ணணும். இப்போ கை லூஸ் வந்து பத்து, பத்தை ரெண்டாக பிரித்து அஞ்சு, அஞ்சில் ஒரு மார்க் போட்டுக்கோங்க. போட்டு இந்த ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே ஒரு லைன் போட்டுருங்க. ஸ்கேல் அளவுக்கு ஒரு லைன் போட்டுருங்க. போட்டிங்கன்னா இப்போ ஸ்லீவோட ரவுண்டு வந்து நமக்கு வந்துருச்சு. இப்போ பேக் பீஸை வச்சு ஆஃப் இன்ச் நம்ம ரெடி அளவு பிடிப்போம்ல, அந்த பிடிக்கிற அளவுக்கு வச்சு இந்த லைன் மேலேயே இப்படி எடுத்து வச்சிங்க அப்படின்னா தெரியுதா? இப்போ ரெடி அளவு இங்கே இருக்குது. நம்ம எப்பவும் போல் கால் இன்ச் எக்ஸ்ட்ரா தான் ஸ்லீவ் விட்டுருக்கோம். இது வந்து தைக்கும் போது உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? அவ்வளோதான். இது தைக்கும்போது வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் ஆயிரும். சப்போஸ் அட்ஜஸ்ட் ஆகலைனாலும் நீங்கள் ஸ்லீவ் மட்டும்தான் லைட்டாக தட்டி விட்ற மாதிரி இருக்கும். முண்டால கை வைக்கவே தேவையில்லை. அவ்வளோதான். ஸ்லீவ் மார்க் வந்து இதுதான். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு வந்து ஆஃப் இன்ச் அளவுக்கு குடஞ்சி கட் பண்ணிடணும். இது வந்து எல்லா பீஸுக்குமே பண்ணிடணும். இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு அர்க்காத் போட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வந்து அடையாளத்துக்காக போட்டுக்கலாம். ஸ்லீவோட சுற்றளவு பத்து, பத்தை வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுங்க. இவ்வளோ தான். இப்போ ஸ்ட்ரெயிட் கட்டிங் கேட்டிருந்தீங்க, அதுவும் போட்டாச்சு. அளவு ப்ளவுஸை வச்சே போட்டாச்சு. இப்போ கட்டிங் வந்து போட்டாச்சு. இதில் நான் நெக்கு வந்து வெட்ட போகிறதில்ல. என்ன ரீசன்னா இது வந்து நெக்கு வந்து கட் பண்ண போகிறதில்ல. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டிருக்கோம். இந்த மிஷின் எம்ப்ராய்டிங் அளவுக்கு நம்ம அடித்து தான் திருப்பி ஆகணும். அதனால் இதோட ஹைட்டு இப்படி கரெக்டாக செட் பண்ணி கரெக்டாக வருதா? அவ்வளோதான். இந்த அளவுக்கு பிடிச்சி நம்ம ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா பேக் நெக்கோட அளவு வந்து கரெக்டாக வந்துடும். இதை வந்து இதை அப்படியே கட் பண்ணிடுறேன். இது ஒரிஜினலு, இது ஸ்லீவு. ஸ்லீவுக்கு வந்து கீழே ஒரு லைன் தான். பார்ட்ரு வேண்டான்னு பார்ட்ரு வந்து வேண்டானுங்கிறதுனால ப்ளைன்லேயே எம்ப்ராய்டிங் போட்டாச்சு. ஸ்லீவ் வந்து அப்படியே போட்டு கட் பண்ணிடலாம். அந்த ஆஃப் இன்ச் மட்டும் நம்ம பிடிக்கிற அளவு கீழே விட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டில் தான் போட்டிருக்கேன். ஸ்ட்ரெயிட் கட்டிங்கன்றதுனால ஃப்ரண்ட் நெக்கும் ஸ்ட்ரெயிட்டில் தான் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கும் நம்ம இங்கே அர்க்காத் போட்டுக்கலாம். இந்த ரெடி அளவு வந்து இந்த ரெடி வந்து கரெக்டாக இந்த அர்க்காத்துக்கு கீழே இருக்கணும். கீழே இருந்ததுனா தான் இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக செட் ஆகும். இந்த அர்க்காத்துக்கும் சைடில் தான் வந்து ரெடி அளவு இருக்கணும். ஏன்னா இது வந்து நம்ம கட்டிங் அளவு தான் நான் சொல்கிறது. என்னோடய மார்க்கில் இது கட்டிங் அளவு தான், அர்க்காத் வந்து கட்டிங் அளவு. அதனால் அதிலிருந்து ஒரு கால் இன்ச் உள்ளே வச்சு போட்டோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நமக்கு வந்து ரவுண்டு கிடைக்கும்.
இந்த ரவுண்டு தான் ரெடி வரும். அப்போ இந்த ரவுண்டு கரெக்டாக வரும்போது உங்களுக்கு கால் ஷோல்டர்லாம் பார்த்தீங்கன்னா கம் கரெக்டாக வந்துடும். ரெண்டு இன்ச்சு தான் கேட்டிருக்காங்க, அந்த ரெண்டு இன்ச்சு கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். ஃப்ரண்ட்டு கட் பண்ணியாச்சு. பட்டிக்கு வந்து இந்த சைடு பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். பேக்கு, பட்டி, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு. ஓகே, இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து வராது, ஏன்னா இது கஸ்டமருக்கு இப்போ நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து நான் வேறு ஒரு கட்டிங்கில் கட்டிங் போட்டு அதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன்.
கட்டிங் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போஸ் இதில் ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் எம்ப்ராய்டிங் போட்டு பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் வந்து கட்டிங்கில் கொஞ்சம் டீப்பாக வாட்ச் பண்ணுங்கள். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஸ்ட்ரெயிட் கட் blouse வந்து கப்பு அமுத்துன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸ்ட்ரெயிட் கட்டுக்கும் கிராஸ் கட்டுக்கும் டாட் பாயிண்ட் வந்து ஸ்ட்ரெயிட் கட்டில் கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா மட்டும்தான் கப்பு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா கிராஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும், அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்ட்ரெயிட் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகாது. அதனால் கிராஸை விட ஸ்ட்ரெயிட்டில் வந்து கப் சைஸ் கொஞ்சம் பெருசு பண்ணி போட்டிங்கன்னா மட்டும்தான் கரெக்டாக வரும். இது மாதிரி இன்னும் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் வந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் டெய்லரிங்கில் யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.